Hi friends, welcome to Anjali family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் ஒரு விதி முடிஞ்சிச்சேன்னா மதியால் கூட எதுவும் செய்ய முடியாது அப்படின்றத பற்றி நாம் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க என்னன்றதை பார்க்கலாம். இப்போது ஒரு ஆள் வந்து காட்டுக்கு போகிறான். காட்டுக்கு போய் வேட்டையாடின்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போகிறான். ஆயுதங்களெல்லாம் எடுத்துக்கின்னு போகிறான். போயிட்டே இருக்கும்போது அந்த ஆளுக்கு வந்து தண்ணி தாகம் எடுத்துக்குது. தண்ணி தாகம் எடுத்த உடனே என்ன செய்கிறான், போயிட்டே இருக்கிறான். அங்கே ஒரு குளம் இருக்குது. குளத்துல தண்ணி குடிக்கலான்னு சொல்லிட்டு போகிறான். அவனுடைய ஆயுதத்தெல்லாம் கீழே வச்சுட்டு அப்போ வந்து தண்ணி எடுத்து குடிக்கிறான். அப்போது தண்ணி எடுத்து குடிக்கும்போது ஒரு தேனி வந்து ஒய்யன்னு சுற்றி வர சவுண்டு கேட்குது. அப்போது ஒய்யன்னு சுற்றி வர சவுண்டு கேட்ட உடனே இவனுக்கு வந்து ஆஹா எங்கேயோ தேனி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான், போகிறான். நிம் போயிட்டு நிமிந்து பார்க்குறான். பார்க்கும்போது ஒரு மரத்தில் வந்து தேனி கூடு கட்டியிருக்குது. தேனி வந்து நல்லா நிறைய தேனி இருக்கிற மாதிரி நல்லா பெருசாக கட்டியிருக்குது. எப்போவுமே தேனீக்கள் பாருங்க, மனுஷங்களுக்கு எட்டாத, அதாவது வந்து கீழேருந்து எட்டினாலும் சரி, மரத்து மேலே ஏழு ஏறி எட்டினாலும் சரி, எட்டாத இடத்துல தான் எடுத்துன்னு போய் தேனி வந்து கூடு கட்டும் இல்லைங்களா? நம்மளுக்கு எட்டாது. அப்போது இவன் என்ன பண்ணான், தேனி இருக்குது, ஆஹா நம்ம வந்து தேனி குடிக்கலாம், பசிக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், ஒரு துணியை துணியை சுற்றி அதில் வந்து நெருப்பு கொளுத்திட்டு நல்லா புகை வரும்போது புகை எடுத்துன்னு போயிட்டு அந்த தேனீக்களுக்கு காட்டுறான். அந்த தேனீக்கள் காட்ட உடனே தேனி எல்லாம் பறந்து போயிடுது. இப்போ மரத்து மேலே ஏறி போயிட்டு அந்த தேனியை எடுத்து குடிக்க போகிறான். தேனி எடுத்துன்னு வந்து வச்சுன்னு மரத்து மேலே உட்காந்துக்கிறான். உட்காந்து இருக்கும்போது ஒரு பெரியவர் வந்து வராரு. பெரியவர் வந்துட்டு சொல்றாரு, தம்பி தம்பி இங்கே உட்காராதீங்க. என்ன சொல்றாரு, தம்பி தம்பி இங்கே உட்காராதீங்க, ரொம்ப ஆபத்தான இடம் இது, அதனால சீக்கிரமா இறங்கி போயிடுங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ இவர் என்ன பண்றாரு, பத்தியா நம்ம இந்த தேனை வந்து பாதி மீதியை வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் நம்மள இங்கிருந்து போன்னு சொல்றாரு அப்படின்னு நினச்சிட்டு, ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு தேனி நீங்கள் மீதி தேனி நீங்கள் எடுக்கணுன்றது தானே, அதனால அந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இல்லை இல்லை தம்பி, இங்கே இது வந்து ரொம்ப ஆபத்தான இடம் இங்கே, அதனால நீங்கள் இங்கே இருக்க வேணாம், நீங்கள் கிளம்பி போயிடுங்க, சீக்கிரமாக இறங்கி கிளம்பி போயிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறா. அப்படி அப்போது முடியாது முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அதை, நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிற, அப்படி இருக்கிற தேனை எடுத்து சாப்பிட்டுன்னு இருக்கிற. அப்படி கொஞ்ச நேரம் அந்த அந்த தாத்தாவும் போயிடுறாரு. வேற வழியில் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு இல்லையா, அந்த தாத்தா கம்முன்னு கிளம்பி போயிடுறாரு. அப்புறம் பாருங்க, அங்கிருந்து ஒரு பொதார்ல இருந்து ஒரு சிங்கம் ஒன்று வருது.
சிங்கம் அப்படியே கர்ஜனை பண்ணிட்டு வருது. வந்துட்டு வந்துட்டு ப தண்ணி குடிக்க வருது. அது வந்து தண்ணி குடிக்கும் போது டக் டக்குன்னு சவுண்டு கேட்குது. என்னன்னா மேலே இருந்து அந்த பையன் தேன்ல இருந்து தண்ணி கையில் வச்சுன்னு இருக்கிற த தேனிலேருந்து ஒழுவி கீழே வந்து தண்ணியில் விழுது. அப்போது அந்த சிங்கம் வந்து பார்க்குது, என்னடா இது ஏதோ சவுண்டு கேட்குது, மேலேருந்து ஏதோ விழுதே அப்படின்னு சொல்லிட்டு மேலே நிமிர்ந்து பார்க்குது. நிமிர்ந்து பார்க்கும்போது இந்த பையன் உக்காந்து இருக்கிறது தெரிஞ்சிடுது. அப்போது இந்த இதுக்கு வந்து ஒரே சந்தோஷம், ரொம்ப நாள் எதுவுமே இல்லாமல் ரொம்ப பசியோடு இருக்கிறேன், வா இன்னைக்கு உன்னை வேட்டையாடாமல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மரத்து மேலே ஏறி ரெண்டு அடி எடுத்து வச்சு அங்கே நிற்கிது. அப்போது இவன் சொல்கிறான், இந்த பார் உன்னால் ஏறி வர முடியாது, அப்படியே நீ ஏறி வந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், இப்படியே அப்படி குதிச்சு தண்ணியில் இறங்கி நீந்தி போயிடுவேன், அதனால் நீ என்ன பண்ணாலும் நான் இருக்கிற மீதி சாப்பிட்ற வரைக்கும் நீ அப்படியே இரு அப்படின்னு. அப்போது இவன் இருக்கிற தேனை எல்லாத்தையுமே சாப்பிட்டுன்னு இருக்கான். அப்போது அந்த அந்த சிங்கம் வந்து அங்கேயே இருக்குது, அங்கேயே தான் இருக்குது. ஒரு அடி எடுத்து வைக்கிது. இவன் வந்து வந்தேன்னா நான் விழுந்துருவேன் அப்படின்ற மாதிரி அவன் பண்ணுறான். ஆனால் அப்போவும் அங்கேயே நின்று நிற்கும்போது இன்னும் இன்னும் கொஞ்சம் இருக்கிற தேன் எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கிறான். அப்போது அந்த சிங்கம் வந்து இன்னும் கொஞ்சம் மேலே ஏறி வரும்போது கீழே பார்க்குறான். கீழே தண்ணியில் பெரிய அரணை வந்து நல்லா அப்படியே வந்து வாயை விரிச்சுன்னு மேலே பார்த்துன்னு இருக்குது. அவனுக்கு என்ன ஆகும்? இன்னும் பயம் நிறைய வந்துருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த பக்கம் பார்த்தா சிங்கம் நம்மள கடிச்சு தின்னுடும், கீழே விழுந்தோம்னா அரணை வாய்க்குள்ள நம்ம போயிடுவோம். அப்படி என்ன பண்ணுறது, நம்ம கீழேயும் போக முடியாது விழவும் முடியாது, இங்கே தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், நல்லா இதுவெல்லாம் நல்லா கிளையெல்லாம் நல்லா வளைச்சி வச்சு அங்கேயே நம்ம படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வளைக்கும் போது மேலே இருந்து பாம்பு அப்படியே அந்த சுற்றி இருக்கிற பாம்பு நம்மளை தான் இவன் அடிக்க வரான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது, அது வந்து மூஞ்சி மேலே குத்திடுது. அப்போது மூஞ்சி மேலே குத்தின உடனே அவனுக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திருப்பி இப்படி பண்ணுறான். திருப்பி கையை இப்படி பண்ணும்போது திருப்பியும் கொத்துது. அப்போ கொத்தி கொத்தி என்ன பண்ணுது, மூஞ்சை நல்லா கொத்தி விட்ட உடனே அவனுக்கு வாயிலேருந்து நொர தள்ளுது. நொர தள்ளின உடனே அவன் வந்து மயங்கி வந்து கீழே விழுறான். அரண வாய்க்குள்ளே போய் விழுந்துடுறான். அப்போது அரண வாய்க்குள்ளே போய் விழுந்த உடனே அரணை வந்து அப்படியே சுக்குல் முக்கலாக பண்ணி அப்படியே அடித்து சாப்பிட்டுடுது. அப்போது அந்த வழியாக வந்த கிழவன் வந்து சொல்கிறான், நானா தம்பி நான் அப்பவே சொன்னேனே இந்த வழியாக வராத அப்படின்னு சொல்லிட்டு நீ கேட்கலையே, அதனால தான் விதி உன்னை முடிச்சிடுச்சு, விதி முடிஞ்சிடுச்சுன்னா மதியால் கூட எதுவும் செய்ய முடியாது. அதுவும் இல்லாமல் சொன்னால் சொன்ன பேச்சு கேட்காம நீ வந்து இது மாதிரி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிழவன் வந்து வருத்தப்படுறான். அப்போது அப்போ வந்து நினச்சிக்கிறான். இப்போ அப்போது அதுக்கு முன்னாடியே வந்து நினைக்கிறான், ஓ நம்மளுக்கு கடவுளே வந்து நம்ம சொன்ன மாதிரி கடவுள் மூலியமா ஒரு தாத்தா வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறாரு, இங்கே இருக்காத போன்னு சொல்லிட்டு, ஆனால் நம்ம தான் கேட்காம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி நினச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த ஆள் வந்து விழு நினச்சி விழுந்துடுறான், இறந்தும் போயிடுறான். நன்றி, வணக்கம். அடுத்த அடுத்த வீடியோவோட உங்களை சந்திக்கிறவர். பாய் பாய்.